ஓம் நம சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வீட்டுல உங்க வீட்டுல பச்சை கற்பூரம் வைத்திருப்பவர்களும் சரி, வைத்திருக்காதவர்களும் சரி, இந்த பச்சை கற்பூரத்தை எப்பொழுதுமே உங்களுடைய வீட்டுல இந்த மாதிரி யூஸ் பண்ணும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில உள்ள அந்த அனைத்து கஷ்டங்களுமே நீங்கும் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. வாழ்க்கையில நான் படாத கஷ்டமே இல்லை, கஷ்டம் மட்டும்தான் என் வாழ்க்கையவே பின்தொடர்ந்து வருகிறது என்பவர்கள் பச்சை கற்பூரத்தை வைத்து நீங்க இந்த ஒரு செயலை, இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்து உங்களுடைய அந்த கஷ்டத்திலிருந்து இது மீட்டு வரும் அப்படிங்கிறது தான். குடும்பத்துல குழப்பம் இருக்கிறது, செல்லம் காரியம் அப்படிங்கிறது தடைப்படுகிறது, பணக்கம் இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள சண்டையா இருக்கிறது, இப்படி அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த உடனடியாக இந்த பெற்றைய கற்பூரத்தை வைத்து நம்ம இந்த பரிகாரத்தை செய்து வந்தால் நம்மளுடைய இந்த அனைத்து கஷ்டங்களுமே பாத்தீங்கன்னா உடனடியாக நீங்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அது எப்படி நம்ம மேற்கொள்வது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நம்மளுடைய தமிழ் கடவுள் முருகன் சேனலுக்கும் முதன்முறையா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஃபர்ஸ்ட் முதல் விஷயம், இந்த கஷ்டங்கள் எல்லாமே எதனால நம்ம வீட்டுல ஏற்படுதுன்னா இந்த ஒரு தவறான விஷயங்கள் உங்க வீட்டுல நடக்கா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணுங்க. உங்களோட வீட்டுல பாத்தீங்கன்னா இந்த விஷயங்கள் நடக்காமல் பார்த்து கொண்டாலே நம்ம இந்த மாதிரியான பரிகாரங்கள் எல்லாம் செய்ய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான். முதல்ல இந்த வீடு ஒட்டடி பிடித்து சிலந்தி கூட்டி இப்படி கட்டி இருக்க கூடாது. அதையெல்லாம் பாத்தீங்கன்னா உடனடியாக நம்ம சுத்தம் செய்து விட வேண்டும். உடைந்த பொருட்களோ உபயோகப்படுத்தாத பொருட்களோ மூளை முடுக்குகள்ல பார்த்தீங்கன்னா அதிகமாக சேர்ந்து இருக்கக்கூடாது. அழுக்கு படிந்த வீட்டுல நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கடன் சுமை கஷ்டங்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கத்தான் செய்யும். ஆக முதல்ல நம்ம வீட்டை எப்பொழுதுமே சுத்தம் செய்வதில் கவனம் செலுத்தினாலே நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த பணப்பிரச்சனை பாதி குறையும் அப்படிங்கிறது தான். இந்த விஷயத்தை முதலில் நீங்க நினைவில் வைத்துக் கொள்ளணும். அதாவது கஷ்டமுமே அதற்கு உண்டான சூழலை நம்மளே ஏற்படுத்தி வீட்டுக்குள்ள ஏற்படுத்தி கொள்கிறோமா அப்படிங்கிறத நீங்க நோட் பண்ணணும். இப்ப தேவையில்லாத யூஸ் பண்ணாத பொருட்கள் இருந்துச்சுன்னா அதை மூளை முடுகள் எல்லாம் போடாம அதை கொண்டு போய் நம்ம குப்பைகள்ல போட்டு விடுவதுதான் மிகவும் நல்லது. தொடர்ந்து குடும்பத்துல சண்டை சச்சரவுகள், வீட்டிற்குள்ள கெட்ட சக்திகள் தங்கி இருப்பதாக நீங்க உணர்கின்றீங்க அப்படிங்கிற பட்சத்துல வீட்டிற்குள்ள வந்தாலே அந்த மன நிம்மதி அப்படிங்கிறதே இல்லை. இரவு நல்ல தூக்கம் வருவது கிடையாது. அப்ப அந்த எதிர்வினைகள் எல்லாம் இந்த பொருட்களாலும் சேரத்தான் செய்யுது. நம்மளுடைய அந்த வீட்டை நம்ம எப்படி வச்சிருக்கிறோம், நம்ம பேசுற சொற்கள் எல்லாத்துடைய செயல்பாடுகளும் கலந்துதான் அந்த வீட்டுல அந்த நேர்மறை ஆற்றல் இருக்கா, எதிர்வினைகள் இருக்குதா அப்படிங்கிறது தெரிந்து கொள்ளும்.
சில நேரங்கள்ல அந்த எதிர்வினைகள் சூழ்ந்திருந்தாலும் அதை நம் வீட்டை விட்டு விலக்கி விட்டு அதற்கப்புறம் நம்ம அந்த எதிர்வினைகள் எல்லாம் சேராதவாறு பார்த்து கொள்றது தான் ஒரு சிறப்பான விஷயம். அதற்கு நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பித்தளை சொம்போ இல்லை ஏதோ வெறும் சாதா சொம்போ ஏதோ எது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். எதுவுமே இல்லையா சில்வர் பாத்திரத்தை கூட நீங்க எடுத்துக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா தண்ணீர் நிரம்ப நம்ம ஊற்றி 2-3 பச்சை கற்பூர துண்டுகளை நசுக்கி போட்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியை பாத்தீங்கன்னா போட்டு இரவே இரவு தூங்க சொல்வதற்கு முன்னாடி நைட்லேயே இதை தயார் செய்துவிட்டு வெளியான இடத்துல வைத்து விடுங்கள். அது மொட்டை மாடியில வைச்சாலும் சரி, மறுநாள் காலை எழுந்து இந்த தண்ணீரை வாசல் தெளிக்கும் நீரோடு கலந்து வாசலில் தெளித்து விட வேண்டும். இந்த தண்ணீரை தெளிக்கும் பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 48 நாட்கள் செய்து வாருங்க. உங்க வீட்டுல பார்த்தீங்கன்னா இருக்கும் அந்த நெகட்டிவ் எனர்ஜி அத்தனையுமே விலகும். குடும்ப சந்தோஷம் அப்படிங்கிறது நிச்சயம் மிகுதி அடையும் அப்படிங்கிறது தான். காலையில அதாவது கோலம் போடுவதுக்கு பார்த்தீங்கன்னா வாசல் தித்து இந்த தண்ணீர் தெளிப்போம் பார்த்தீங்களா, அந்த தண்ணீரோடு நம்ம நைட்டு தயார் செய்து வைத்திருக்கின்ற இந்த தண்ணீரை சேர்த்து துளிக்கும் பொழுது நம்ம வீட்டுக்குள்ள இருக்கின்ற அந்த எதிர்வினைகள், நெகட்டிவ் எனர்ஜி பூராமே நம்ம வீட்டை விட்டு வெளியேறிவிடும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. வீட்டுக்குள்ள எந்த இடத்துல நமக்கு அதாவது ஒரு இடத்துக்குள்ள போனாலே ஒரே அமங்கலமான வார்த்தைகளும் தேவையில்லாத சிந்தனைகளும் ஏதாவது ஒரு கெட்ட அந்த மாதிரியான விஷயங்கள் மட்டுமே நமக்கு தோன்றுது அப்படிங்கிற பட்சத்துல கணவன் மனைவிக்குள்ள சண்டையோ இப்படி எது இருந்தாலுமே நீங்க தூங்குகின்ற அந்த அறையிலையோ இல்ல நீங்க இருக்கின்ற அந்த அறையிலையோ பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கிண்ணத்துல இந்த பச்சை கற்பூர தூள் செய்து போட்டு விடுங்க. இந்த நறுமணம் பார்த்தீங்கன்னா இந்த கணவன் மனைவிக்குள்ளும் இருக்கக்கூடிய அந்த சண்டை சச்சரவுகளை சரி செய்துவிடும். ஒரு இடத்துல நம்ம உட்கார்ந்து இருக்கோம், அந்த இடத்துல நம்ம படிக்கிறோம், அது நல்லபடியா நம்ம மைண்டில் ஏறணும் அப்படின்னாலும் எந்த ஒரு எதிர்வினைகளும் நம்ம மைண்டுக்குள்ள அந்த நேரத்துல கவன சிதர்களை ஏற்படுத்தக்கூடாதுன்னா அந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த பச்சை கற்பூரத்தை நம்ம வெட்ட வெளியா வைப்பது. ஏன்னா பச்சை கற்பூரத்துக்கு காற்றிலேயே கரையும் தன்மை அப்படிங்கிறது இருக்கு. அது காற்றோட காற்றை கலந்து நமக்கு நல்ல ஒரு சுவாசத்தை கொடுத்து நம்ம எப்பொழுதுமே பாசிட்டிவ் வைப்ஸோட திங்க் பண்றதற்கான அந்த அறிவாற்றலை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அதனாலதான் இதை சொல்றது. அந்த சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடிய இடங்களையுமே நம்ம போனாலே அங்கனக்குள்ள ஏதாவது பெட்ரூம்ல பாத்தீங்கன்னா முக்காவாசி விஷயங்கள்ல கணவன் மனைவி தனியா இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சண்டை சத்துருக்கள் போடதான் செய்வாங்க. அப்படிப்பட்டவர்கள் உங்களுடைய பெட்ரூம்ல இந்த மாதிரி பச்சை கற்பூரத்தை ஒரு கிண்ணத்துல முணுக்கி வைப்பது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த பச்சை கற்பூரத்திலிருந்து வெளிவரக்கூடிய வாசம் பார்த்தீங்கன்னா நம் மன அழுத்தத்தை குறைத்து சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடியது. தேவை என்றால் நீங்க இதை கட்டாயம் முயற்சி செய்து பார்க்கலாம். உங்க வீட்டுல இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தா நீங்க இதை முறைப்படி பிரச்சனை சால்வ் ஆகணும்னு நினைக்கிறவங்க முயற்சி செய்து பார்த்தா கட்டாயம் ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நமக்கு சண்டை சச்சரவுகள் வந்து குறைக்கணும் அப்படின்னு நம்ம மனதார நினைச்சாலுமே நம்மளுடைய மனம் சில நேரங்கள்ல அதை கடைபிடிக்காது. அப்ப அந்த மனது கடைபிடிக்கிற அளவுக்கு நம்ம சில விஷயங்களை செய்யும் பொழுதுதான் அது நம் சொல் பேச்சை கேட்கிற மாதிரி இருக்கும். அதற்குத்தான் இந்த முயற்சிகளை நம்ம மேற்கொள்றோம். வீட்டிலிருந்து வெளியே சென்றாலும் நிம்மதி இல்லை, செல்லக்கூடிய காரியத்திலையும் நமக்கு தடை அப்படிங்கிறது இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல பச்சை கற்பூரத்தை கொஞ்சமாக எடுத்து நெற்றியில இட்டு கொண்டால் முக்கியமான வேலைகளுக்கு சென்றால் உங்களுடைய அந்த காரிய தடை அப்படிங்கிறது சரியாகும் அப்படிங்கிறது தான். பச்சை கற்பூரத்தை அப்படியே எடுத்து நெற்றியில வைத்தால் ஒட்டாது. அதை நுணுக்கி விபூதியோடு கலந்தோ அல்லது குங்குமத்தோடு கலந்தோ நெற்றியில வைத்துக் கொள்ளலாம். இல்லைன்னா அந்த பச்சை கற்பூரத்தை எடுத்து கொஞ்சம் உடம்பின் மேல பூசிக்கொண்டு சென்றாலும் செல்லும் காரியம் தடைப்படாமல் நடக்கும் அப்படிங்கிறது. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. நம்பிக்கையோட செய்யறவங்களுக்கு தான் நிச்சயம் நல்லது நடக்கும். இப்போ ஒரு வேலையை செய்றீங்கன்னா உங்களுக்கு அந்த முழு நம்பிக்கையோடு செய்தால்தான் பலன் கிடைக்கும். எதுவுமே நம்பிக்கை இல்லை, உங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு அதுல போய் இறங்கினா நீங்க என்னதான் செய்தாலும் அதுல உங்களுக்கு முன்னேற்றமே ஏற்படாது. வீட்டு பிரச்சனை நமக்கு தெரியும். ஒவ்வொரு வீட்டுல உள்ள அந்த பிரச்சனைகளும் அவரவருக்கு புரியும். அப்ப அதெல்லாம் நமக்கு சரியாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்கள் முழு நம்பிக்கையோடு செய்யும் பொழுதுதான் அது நமக்கு நன்மை அளிக்கும் அப்படிங்கிறதை தெரிந்து கொள்ளுங்கள். அதே போல வறுமை, பண கஷ்டம், கடன் தொல்லையால இந்த மாதிரி நிறைய பேர் ரொம்ப ஆழத்துல மூழ்கி இருப்பீங்க. அப்படிங்கிற பட்சத்துல அவர்கள் என்ன செய்ய வேண்டும்னா, ஒரு சின்னதா பாத்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இருக்கின்ற ஒரு துணி எடுத்துக்கோங்க. அதுல 2 ஏலக்காய், 2 துண்டு வெட்டி வேறு 2 துண்டு பச்சை கற்பூரம், இந்த மூணையுமே போட்டு முடிச்சு கட்டி பணம் வைக்கும். அந்த பெட்டியிலே இல்ல பணம் சேர்கின்ற அந்த இடங்களிலேயோ பாத்தீங்கன்னா உங்க வியாபாரம், தொழில் இப்படி எதுலயோ இருந்தாலுமே இந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டு அதை வைங்க. பீரோலையும் நீங்க வைக்கலாம். உங்க பணம் பிரச்சனைகள் உடனடியாக தீர்வதற்கு இது ஒரு நல்ல வழிவகை செய்யும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. 48 நாட்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு முறை இந்த பச்சை துணியில் இருக்கும் இந்த பொருட்களை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். கால்படாத இடத்துல பார்த்தீங்கன்னா இவற்றை நம்ம போட்டுவிட வேண்டும். நல்லது நினைப்பவர்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நீங்க நம்பிக்கையோட நல்லது நடக்கணும் அப்படின்ட்டு நீங்க இதை செய்யும் பொழுது மேலும் அந்த நல்லது உங்களுக்கு விரைவாக நடக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த விஷயங்கள் செய்வது எல்லாமே நம்ம மன ஆறுதல், நம்ம மனதிற்கு நல்ல ஒரு இன்னும் அந்த தூண்டுதலை ஏற்படுத்தும். இப்ப சோர்ந்தே இருக்கீங்க, எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நீங்க இந்த மாதிரியான விஷயங்களை கையாளும் பொழுது உங்களுக்கு ஒரு மனத்தெளிவு ஏற்படுத்தி அது எதுவாறு செய்து நம்ம முன்னேற்றம் அடையலாம் அப்படிங்கிற வழிவகைகள் எல்லாம் இது கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனாலதான் இந்த பச்சை கற்பூரத்திற்கு நம்ம இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறோம். அதே போல இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி கண் திருஷ்டி இப்படியான விஷயங்கள் உங்களை எதிர்வினைகள் சொல்லுது. இதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு விதத்துல உங்களுக்கு எதிர்வினைகளாக தாக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும்.
இப்படி இருக்கின்ற பட்சத்துல இதை வச்சும் நீங்க நைட் இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது ஊர்ல இருந்து அப்பதான் வந்திருப்பாங்க, வெளியூருக்கு வேலைக்கு சென்று விட்டு வந்து ஒரு 2-3 நாட்களே பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லாம போயிடும். இதற்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா அங்க உள்ள அந்த கண் திருஷ்டிகளால தான். இப்ப இரவு தூங்க செல்வதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பச்சை கற்பூரத்தை எடுத்து உடம்பு முழுவதும் அதை பூசி அதற்கப்புறம் வாசல்ல கொண்டு போய் நம்ம அதை எரித்து விடும் பொழுது நம்மளுடைய அந்த கண் திருஷ்டிகளும் அதோடு எரிந்து விடும். ஏன்னா உடம்பு சரியில்லாமல் போறதற்கு இதுவும் ஒரு காரணமாக அமையும். அதனால இப்படியும் நம்ம செய்வது நல்லது. அதே போல வீட்டுல நம்ம காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ நிச்சயமாக இந்த வெள்ளிக்கிழமைகள்ல பூஜை செய்வோம். அந்த பூஜையிலையும் பார்த்தீங்கன்னா பஞ்ச பாத்திரத்துல நம்ம நீர் வைப்போம். அதே போல இன்னொரு ஒரு டம்ளரையோ நல்ல ஒரு சுத்தம் செய்து ஒரு தண்ணீரை அதுல நிரப்பி பூஜை அறையில வச்சு பூஜையெல்லாம் செய்து முடிச்சதுக்கு அப்புறம் அந்த தண்ணீரையும் பார்த்தீங்கன்னா மா இலையோ வெற்றி இலையோ கிடைத்தாலோ அதுல இந்த தண்ணீரை வைத்து தெளிப்பது அதுவும் சிறப்பு. அந்த தண்ணீரை நம்ம பூஜை செய்வதற்கு முன்னாடியே இந்த பஞ்சபாத்திரம் நீர் இருப்போம் பார்த்தீங்களா, அது வைக்கும் பொழுதே இதையும் வச்சு அதுல துளசி இலை கிடைச்சா போட்டுக்கோங்க. இல்லைன்னா அந்த பச்சை கற்பூரத்தை மட்டும் போட்டு இந்த தண்ணீரை தயார்படுத்தி கொள்ளுங்கள். பூஜை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை எடுத்து நம்ம வீட்டில் உள்ள அனைத்து மூளை முழுக்கள் எல்லாமே தொளித்துக் கொள்வது நல்லது. அந்த இலைகள் கிடைக்கவில்லை என்றாலும் உங்க கையால் எடுத்து மூளை முடுக்குகள்ல இந்த தண்ணீரை தெளித்து விடுங்கள். முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னவே கூறினது மாதிரிதான், வீட்டை குப்பையா போட்டுட்டு நம்ம எந்த ஒரு விஷயத்தை செய்தாலுமே அது நமக்கு பலன்றாது. ஏன்னா நம்ம அதை எடுத்து கிளீன் பண்ணிட்டு இனிமேலும் நல்லபடியா நமக்கு எல்லாம் அமையணும்னு நினைச்சாதான் அது மாறும். அதை விட்டுட்டு மூளை முடுக்கெல்லாம் குப்பையா வச்சுட்டு நம்ம இந்த விஷயங்களை செய்தாலுமே இது நமக்கு பலன் கொடுக்காது. நம்மளுடைய முயற்சியும் அதிர்ஷ்டமும் சேர்ந்துதான் ஒரு மனிதனை திடீரென்று நல்ல முறை கொண்டு போகும். நம்மளுடைய முயற்சி எதுவுமே இல்லாம அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்ம நம்பி இருந்தா அது வாழ்க்கையில எந்த ஒரு பயனையுமே நமக்கு கொடுக்காது. அதனால முயற்சி அதிர்ஷ்டம் ரெண்டுமே சேர்ந்து வரும் பொழுதுதான் அது நமக்கு நன்மை அளிக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள். அதனால பச்சை கற்பூரத்தை வைத்து இந்த மாதிரியான விஷயங்களை உங்க வீட்டுல தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். வீட்டை எப்பொழுதுமே சுத்தமாக வைத்திருக்கும் பொழுது அது உங்களுக்கு பல நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. முதல்ல இந்த விஷயத்தை கவனிங்க. அதற்கப்புறம் பச்சை கற்பூரத்தை வைத்து மேல் சொல்லக்கூடிய இந்த பரிகார முறைகள் எல்லாமே ஒரேபடி செய்து பாருங்க. நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நம.